திருமணம் சார்ந்த விஷயங்களை நம்ம கேள்வியில் வந்து எதிர்கொள்ள முடியறதில்ல அப்படிங்கிறது சொல்கிறோம். ஏன்னா நம்ம திருமணத்துக்கு அப்படின்னு கேள்வி வர்றப்ப எப்போ ஆகும்னு பார்க்குறப்ப நம்ம கிட்டத்தட்ட லக்னத்திலேருந்தே நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. லக்னத்துலேருந்து எடுக்கணும். லக்னம்னா ஜாதகர், அவரோட குணம் எப்படி, அதாவது ஜாதகர், உயிர், தோற்றம், குணம், ஆளுமைத்திறன். ஏன்னா ஒரு திருமண பந்தம், திருமண வாழ்க்கையில் ஆளுமைத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாகப்படுது. அந்த ஆளுமைத்திறன் இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை வாழ முடியும். இல்லை ஆளுமைத்திறன் இல்லாத பட்சத்தில் அப்போ வாழ்க்கை துணையோட ஜாதகத்தை அவங்க ஆளுமைத்திறன் எப்படி இருக்குது, அப்போ இவர் மைனஸ் அவர் ப்ளஸ்ஸு அப்படி இருந்துக்கிட்டாங்க. யாரோ ஒருத்தர் மைனஸ் ப்ளஸ், ஏன்னா ப்ளஸ்ஸு மைனஸும் சேர்ந்து தானே வாழ்க்கைங்கிற லைட்டு பிரகாசமாக எரியும். அந்த மாதிரி அப்போ அதை பார்க்கணும். ஃபஸ்ட்டு லக்னத்தை பார்க்கணும், அடுத்து ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். முக்கியமான விஷயம் வருமானம். ரெண்டாம் இடத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் இவர் எப்படி இருக்குது, பணங்காசை வச்சு பொழைப்பாரா இல்லை வச்சு பொழைக்க தெரியாத மனுஷனா, குடும்ப அமைப்பில் எப்படி இருக்கும், குடும்ப அமைப்பு எப்படி இருக்குது, குடும்ப உறவுகள்கிட்ட இவர் எப்படி இயல்பாக பழகுறாரு, எப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறது முக்கியம். அடுத்து பார்க்குறப்ப